ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெமி இஷ்யூ வந்து சும்மா தலை விரிச்சு ஆடிச்சு. நான் கூட வந்து கெமி மேலே தான் வந்து கரெக்ட் இருக்கும். ஸோ திவ்யாவும் சாண்ட்ராவும் பயங்கரமாக வந்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். அது வந்து ப்ரொமோ பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் எபிசோடில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ஏமா கெமி இதுக்காமா இப்படி எழுதி கிடக்க உட்காந்து அப்படின்ற மாதிரி வந்து ஆகிப்போச்சு. ஸோ அதுதான் என்னன்னு பார்க்க போகிறோம். அடுத்து உள்ள இருக்க பெர்ஃபார்மன்ஸில் என்ன பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, என்ன பண்ணிட்டு இருக்காங்க 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ பார்வதி எங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து என்ன கேட்டிருந்தீங்க. எனக்கும் தெரியல. இன்னைக்கு லைவ் திறந்தா அவங்க இல்லவே இல்லை. 3 நாள் அவங்களும் ஆஃபு. ஸோ பார்வதியும் வந்து ரொம்ப ஷட்டிலாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது வரவேற்கத்தக்கம் தானே. எதுக்கு வந்து நீங்கள் அதிர்ச்சி ஆகுறீங்க? அதிர்ச்சி ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்குமே வழக்கம் முன்னாடி லைக்கை போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ லைக்கை போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கெமியோட இஷ்யூ தான். ஸோ கெமி வந்து திடீர்னு வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும் பொழுது அப்போ வினோத்துக்கு வந்து ஒரு கத்திரிக்காயில் ஒரு கூட்டு மாதிரி செய்கிறாங்க. சரியா? செய்யும் பொழுது அது காரமாக செஞ்சுருக்காங்க. அப்போ திவ்யா சொல்கிறாங்க, இந்த மாதிரி கெமி நீ நேற்று தான் காரம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்த, இப்போ எதுக்கு இது வைக்கிற, காரமாக இருக்குன்றாங்க. கொடுங்கன்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் காரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு வராங்க. என்னம்மா நீ, அது ஸ்பெஷல் டிஷ், அது it's not from common, special டிஷ்ஷில் காரம் வைக்கணும்னு சொல்லி வினோத் சொன்னது, அது அவர் பண்ணுறாங்க. அப்படி அது நிறைய பேர் சொல்லி தான் வைக்கிறாங்க. அந்த மாதிரி இது கொஞ்சம் காரமாக இருக்கும், பார்த்துருங்க, யூஸ் பண்ணாதீங்க, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் வந்து ஏன்ட்ட கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து அழகாக சொல்கிறாங்க. கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இவங்க எல்லாருமே அதை கேட்கவே இல்லை. திருப்பி திருப்பி இதே டாபிக் தான் வந்து ஓடிட்டு இருக்கு. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேதனையாக இருக்குது. என்னடா அது இவ்வளோ தூரம் அந்த பெண்மணி சொல்லியும் கேட்கலையே அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க வந்து சொல்லும் பொழுது அரோரா வந்து ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கு பிடிக்கலன்னா நீ வாங்கிக்கிட்ட, பிடிக்கலன்னா ஓரமாக தள்ளி வச்சிரு அப்படின்னு சொல்லி அழகாக சொன்னாங்க. அரோரா இந்த இடத்த நான் பாராட்டி தான் ஆகணும். காலைல தான் திட்டி விட்டேன், பாவம், சாரி, எனக்கு தெரியாது, எனக்கு ப்ரொமோ பார்த்து நான் பேசிட்டேன் தான், ப்ரொமோ பார்த்து பேசக்கூடாதுன்றது சரியா. அடுத்து இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாண்ட்ராவும் கொஞ்சம் வார்த்தைகள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணுங்க. ஏன்னா அப்படின்னா அதை வந்து சைடில் ஒதுக்கிட்டு தின்னு அப்படின்ற ஏதோ ஒன்று அந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்துச்சு. அதாவது உனக்கு பிடிக்கலன்னா தூக்கி போட்டுரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பிடிக்கலன்னா தூக்கி போட்டுரு, அது எப்படி ஃபுட்டை வந்து இது பண்ண முடியும், நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்களான்னு சொல்லி அவங்க சண்டைக்கு வராங்க. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா this is common அப்படின்னு நினச்சிட்டாங்க. கம்மி கிட்ட அது அண்டர்ஸ்டாண்டிங் தான் இல்லை. அது வினோத்துக்கு பண்ணதுங்கிறது அவங்களுக்கு புரிய வைக்க முடியல யாராலையும். அதை சொல்லாமல் என்ன சொல்கிறாங்கன்னா உனக்கு வேணா எடுத்துக்கோ, இப்படி பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னால் அது கோவம் ஆயிடுச்சு. புரியுதா இல்லையா? கெமி வந்து என்ன நினச்சிட்டான்னா வினோத்தோடது கிடையாது, இது காமனாக வச்சது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து காரமாக வச்சிட்டாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கா.
காரமாக அவ சொல்லிட்டு தான் வைக்கிறா திவ்யா, அது வந்து அவங்க மைண்டில் வந்து அரெஸ்ட் ஆகலை. சரி ஓகே, காமனாக வச்சிருக்காங்க, காரமாக வச்சிட்டாங்க, இன்றைக்கி இது காரமாக்கிறாங்க, நேற்று இது காரமாக்கிறீங்க, ஏம்மா இது வினோத்துக்கு வச்சதுமா, இன்றைக்கி எல்லாத்துக்கும் கரெக்டாக தான் வச்சேன் அப்படின்ற மாதிரி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுறாங்க. இது உடனே கிளம்பி ஓடி போய் வெளியே போய் உட்காந்து அழுதுட்டு இருக்கு, இவங்களே நினச்சிக்கிட்டு தேவையில்லாம. சரியா, ஆக்சுவலாக இதுக்கு அழுவ வேண்டியது வந்து திவ்யா தான். ஏன்டா அவங்களுக்கு நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்க தான் அந்த பிள்ளை தான் போய் அழுவணும். இந்த பிள்ளை வந்து அழுதுட்டு கிடக்கு. உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து உட்காந்துக்கிட்டு வாமா என்னம்மா மஸ்காரெல்லாம் போதுமா அப்படின்னு சொல்லி சொன்னாலும் பரவாயில்ல, சும்மா இருக்க மாதிரி அப்படின்னோடனே பீட் பாக்ஸிங் பண்ணுறாங்க ரம்யா. ஏற்கனவே ரெண்டு பேர் வீட்டில் எச்சு துப்பிட்டு இருக்காங்க, அது பார்த்தாதான் இந்த அம்மா வந்து மூணாவதாக வந்து எச்சு துப்பேன்னு சொல்லி எச்சு துப்பி கிடக்கு. அதை பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடச்சை அப்படின்ற மாதிரி இருந்தது. இன்னொரு பக்கம் சுபிக்ஷா பார்த்தாலே மக்களுக்கு வந்து ஐயோ எச்சு துப்பா திருப்புங்க திரும்ப கேமரா அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணிட்டு இருக்காங்க. சுபிக்ஷாவோட பீட் பாக்ஸிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுலேயே ரொம்ப உருப்படியாக பண்ணுற டீம் எது தெரியுமா பெர்ஃபார்மன்ஸில்? விக்ரம் டீம் தான் நீங்கள் நினைப்பீங்க, நான் சொல்லுவேன் இல்லை. சபரி, அமித், அரோரா, வினோத், இந்த 4 பேர் லைவ்லேயே வச்சிருக்காங்க. அதுவும் அரோரா இந்த டாஸ்கில் பெஸ்ட் பெர்ஃபார்மரை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு இப்படி இப்படி என்னத்தையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு நானும் டான்ஸ் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு வைவா, ஒரு மொக்க டாஸ்க்கே இவ்வளோ வைவா வைக்க முடியும்னா அது அரோரா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். கானா வினோத் அதே மாதிரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு. அமித் பாடிக்கிட்டே இருக்கார் மனுஷன், பயங்கரம். சபரியும் வந்து அரோரா பண்ணுற டான்ஸ் அதெல்லாம் வேற லெவலு. ரம்யாவும் சும்மா சொல்லக்கூடாது, வந்து வந்து அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரெசன்ஸையும் காட்டிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி இதெல்லாம் ஓகே, மதுரை கிளி எங்க? பார்வதி ஃபேன்ஸுக்கு அதுதான் என்ன ஆச்சு, இன்னும் வெளியே வரலையா, இல்லை ஏதோ லாக் ஆயிடுச்சா, இல்லை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கே அதுதான் வந்து ரொம்ப டவுட் ஆகி போச்சு, எங்கக்கா இருக்கீங்க பார்வதி அக்கா அப்படின்ற மாதிரி நானும் வந்து திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்தேன், தேடிட்டே இருந்தேன். ஆனால் அது ஒரு கண்டென்ட் மட்டும் தான் அமித் கூட பண்ணிட்டு இருந்தாங்க, மற்றபடி வேறு எந்த கண்டென்ட்டும் பெருசாக இன்னைக்கு வந்து இல்லை. ஏன்னா அரோரா கூட அவங்க வரக்கூடாது முடிவு பண்ணிட்டாங்க, கமருதீன் கூட அவங்க வரல. அதனால அமித் கொஞ்சம் இது அப்புறம் கிச்சனில் இருந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்க்கறதுனால பார்வதி எல்லாமே இல்லை. ஸோ பார்வதி ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கும். அதுக்காக சும்மாலாம் கிடையாது, இந்த ஒரு வாரம் ஃப்ரீயாக விட்டுருங்க. அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கார கிளி இறங்கி அவ வேலையை கரெக்டாக செய்வா அப்படிங்கிறத நான் இங்கே வந்து பதிவு பண்ணிக்கிறேன். சரியா? ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்க. இதில் Sandra அந்த வார்த்தை தப்பு, உபயோகப்படுத்துறது கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருக்கலாம், பெரிய ஆட்டிடியூட் காட்டினது தப்பு. திவ்யா வந்து அவங்க அவங்களுடைய பாயிண்ட் கரெக்டாக சொன்னாங்க. கெமி கொஞ்சம் கமல் சார் ரேஞ்சுக்கு ஏறி கொஞ்சம் நடிக்கணும், பெர்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி அது தப்பு கிடையாது, பட் கொஞ்சம் பரலாம் நடிக்கணும், அது கூட அப்படின்னு பயமாக இருக்கு பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் வார்த்தை சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.